எல்லாம் ரெடி தானே? ஆட்டம் ஆட்டம்.
வண்டி ஓட்டிவேடி? ஆ ஸ்கூட்டி நல்லா ஓட்டுவேன். ஏய் இது காருடி. ஏய் எனக்கு தெரிஞ்சு இதான் அந்த அட்ரஸ் நினைக்கிறேன்டி. எனக்கு ரொம்ப டயர்டாக இருக்கு, நான் கொஞ்ச நேரம் உக்காந்துக்கிறேன்
அப்படின்னு உக்காந்தாங்க.
டேய் மாப்பிள்ள, குண்டேறிதில்ல அக்காவை அடிச்சுக்க ஆளே கிடையாதுடா.
அப்படியா?
டேய் மாப்பிள்ள, லவர்ஸ் டே அதுவுமா உனக்கு ஒரு கிஃப்ட் எடுத்துட்டு வந்திருக்கேன்டா.
பரவாயில்ல, பார்க்க தான் பைத்தியமாக இருக்குன்னு நினச்சேன், நல்லா வந்துடா நீன்னு சொல்லி முடிக்கிறதுக்குள்ள
நல்லா இருக்க மாட்டேடா தம்பி, நல்லாவே இருக்க மாட்டேன்.
நான் கூட எவனோ பண்ண தவறில் தான் வண்டி ரிவேஸில் வருதுன்னு நினச்சேன்டா. பார்த்தா என்ன ஒரு கோஆர்டினேஷனில் ஓட்டு வரானுங்க பாரு. மேலே இருக்கிறவர் கமெண்ட் சொல்ல, கீழே இருக்கிறவர் ஸ்டேரிங்கை தள்ள, எவனை ஏற்றி கொல்ல போறீங்க தெரிலடா. டேய் வேணாடா, சொன்னா கேள, நானே ஆல்ரெடி கடுப்பில். மாப்பிள்ள மாப்பிள்ள இந்த ஒரு ரீலை மட்டும் ஷூட் பண்ண மாப்பிள்ள, மற்றதை நான் பார்த்துக்கிறேன்னு சொன்னா.
எங்கே செல்லும் இந்த பாதை?
பேச்சாடா பேசுன.
டேய் மாப்பிள்ள கரெக்டாக உடச்சிடுவல.
அதெல்லாம் நான் பார்த்துக்கிறேன்டா. இப்படின்னா இப்படி வச்சு ஒரு செருப்பு அவ்வளோதானே, இப்போ பாரு
அப்படின்னு சொன்னாங்க. கடைசியில் என்ன பண்ணியிருக்கான் பாருங்க. அடடா, இன்னைக்கு தான் பிளாக் சேனல் முதல்ல முதல்ல ஆரம்பிச்சிருக்கோம். அதனால மொதல் வீடியோ என்ன போடுவோம்னு யோசிச்சவன் என்ன போட்டிருக்கான் பாருங்க.
அடா பாவி, வீடியோவை போட சொன்னா நான் காலை கடன் போடுறதெல்லாம் போட்டுட்டு இருக்கேடா. நீ மாப்பிள்ள ப்ரொபோஸ் பண்ண போனியே, என்ன ஆச்சு?
அதை ஏன்டா கேட்குறேன், ஸ்டார்டிங்கில் நல்லா போச்சு.
அப்போ கடைசியில் என்ன சண்டே அதுவுமா சண்டையே இல்லாமல் போகுது. சரிதான், ஆரம்பிச்சிட வேண்டியதுதான்.
உட்காரணும், உட்காந்தா உனக்கு சந்தோஷம். ஆமாண்ணே, விடு வா.
ஏய் சொன்னா கேளுடி, நம்ம அசிங்கப்படுறது முக்கியம் இல்லை, ஆனால் யாரும் முன்னாடி அசிங்கப்படக்கூடாது, புரிஞ்சா? பாப்பா வாங்க. நல்ல வேலை யாரும் பார்க்கல.
ஐயோ, அங்க பார்த்துட்டு அப்படியே நம்மள பாக்குறாங்க.
ஏக்கோ காலில் ரத்தம் வருது பாருங்க.
தப்பு தான் தப்பு தான்.
ப்ரொபோஸ் பண்ணுறதுக்கு இவனுங்களை கூட்டு போனோம் பாருங்க, அது ஏன் தப்பு தான். பக்காவாக ரோஸை கொடுக்க சொன்னால் பாத்ரூம் கழுவுற டூல்ஸை கொடுக்குறானுங்க.
எல்லாம் அவன் பார்த்துப்பா. ரொம்ப நன்றி.
நீங்கள் சொன்னால் நம்ப மாட்டீங்க, இந்த மாதிரி ஒரு ஷர்ட் எங்கேயுமே கிடைக்காதீங்க. அதுவும் இல்லாமல் நான் ஒரு ஆஃபரில் தரேன், ஒன்று வாங்கினா ஒன்று ஃப்ரீ.
ஃப்ரீயை நான் எடுத்துக்கிறேன். நானும்
காலையில என்ன விளையாட்டு காட்டுறாங்க, எப்படி எல்லாம் சோதிக்கிறாங்க.
என்னடா இது எடுத்தா வரவே மாட்டேங்குது. உனக்கெல்லாம் வீலிங் பண்ண தெரியும்
மச்சான், நான் சூப்பராக பண்ணுவேன்டா, எங்கே பண்ணி காட்டுன்னு சொன்னாங்க. பண்ணி காமிச்சதுக்கு அவன் ஒன்று பண்ணான் பாருங்க.
டேய் இன்னுமா நான் பெயிண்ட் அடிச்சிட்டு இருக்கேன் வேறு கடுப்பில் இருக்கிற ஏணி கேட்டால் ஏணி இல்லைன்ட்டு நானே கஷ்டப்பட்டு அடிச்சிட்டு இருக்கேன். கொஞ்ச நேரம் சும்மாருன்னு சொல்லி முடிக்கிறதுக்குள்ள
அத வேற ஞாபகப்படுத்திட்டீங்க. நெஞ்சமெல்லாம் பொண்ணா இருக்கு தம்பி, மறக்க முடியல.
சொல்லுங்க.
டேய் மாப்பிள்ளை, இந்த ஊருக்குள்ளே உஷாரா ஷூட் பண்ணு, ஏதோ பறவை பறக்குதுன்னு அடித்து சாப்பிட்ருவானுங்கன்னு சொல்லி முடிக்கிறதுக்குள்ள. டேய் மாப்பிள்ளை, மீனை பிடிப்பியாடா? நான் பிடிக்கணும்னு முடிவு பண்ணிட்டா தவளையில தான் முதல்ல வலை பிடிப்பேன்டா. என்னது முதலையா? டேய் இங்கே வாடா, பின்னாடி கார் எடுக்கிறேன், முட்டு தான் பாரு.
முட்ல வாங்க, நல்லா பாடுற முட்டிருக்கீங்க.
ஐயோ டே மாப்பிள்ளை, பாட்டமில் பாதி காணாம போயிடுச்சுடா. சரி சரி, நீ ஒன்றும் கவலைப்படாத, நான் பார்த்துக்கிறேன். ம் இப்போ பாரு. அடே இவன் அடிக்க எடுத்து வைக்கிறதுக்குள்ள நம்மளுக்கு பாதி ஆயுசு முடிஞ்சிட போலகுது. டேய் ஓனர் நாய, சீக்கிரம் போய் தொலைடா, நானும் வரேன். டேய் மாப்பிள்ள, அங்கே இங்கே ஃபோனை வச்சுட்டு காணோன்னு சொல்லுவேன், அதனால பத்திரமா டேஷ் போர்டில் வைன்னு சொன்னாங்க. நானும் நம்பி வச்சேன்.
அண்ணா இங்க பாருங்க, போன் அடிச்சானா போன் அடிச்சான்.
ஆமாம் மாப்பிள்ள, ஈவினிங் தான், கரெக்டாக வந்துரு, பார்ட்டியை என்ஜாய் பண்ணிடலாம். காரசாரமாக கறி சமைச்சிட்ருக்கேன், சீக்கிரம் வந்துடுறா. ஆ சரிடா, ஆ பாய், சீக்கிரம் வந்துரு அப்படின்னு சொன்னவன் ஃபோனை எங்கே வச்சுருக்கான் பாருங்க. ஒரு நல்ல நண்பன் நூறு புத்தகத்துக்கு சமம்னு சொல்லுவாங்க. ஆனால் எனக்கு வாசிக்கிறவங்களா பாருங்க. டேய் கொஞ்ச நேரம் கம்முன்னு கூசுதரா, தாங்க முடியலடா. இதை இருக்கானே இவன் தாங்க என்னோட பெஸ்ட்டு பெட்டு. எவ்வளோ தூரத்தில் தூக்கி போட்டாலும் கரெக்டாக கையில் வந்து உட்காந்துருவான்.
வரட்டா மாமே?
எங்கே போனாலும் இவனை கள்ள தூக்கி அடிக்கிறானுங்களே, ஆதரவாக இருக்கலான்னு கூப்பிட்டா என்ன ஆள்சாட்டியம் பண்ணியிருக்கான் பாருங்க அவன். டேய் டேய் கொடுத்துட்றா.
ரொம்ப டயர்டாக இருக்கிறா, சீக்கிரம் கார் எடுத்துட்டு போவோம்.
ஹாய் ஆண்டி, எப்படி இருக்கீங்க?
ஐயோ யாரா இவனா? இவன் எப்பரா உள்ள வந்தான்?
இந்த ஸ்டேஜை இன்னும் எத்தனை தடவை தான் விளையாடுவேன்? இந்த தடவை மட்டும் நான் முடிக்கல, என்ன பண்ண போகிறேன் பாரு. இந்த உலகத்திலே ரொம்ப புத்திசாலி யாருன்னு பார்த்தீங்கன்னா அக்கா தாங்க. ஏன் அப்படி கேட்குறேன்னு பார்க்குறீங்களா? நல்லா பாருங்க, இந்த வீடியோ உங்களுக்கு புரியும்.
லூசுடா. லூஸ் இல்லனே, மென்டலு.
ஏ மாப்பிள்ள, அப்படியே நிப்பாட்டு, இதான் எனக்கு தெரிஞ்சு கரெக்டான கடை.
எப்பரா சொல்ற?
இப்போ பாரு என்ன பண்ணுறேன்னு.
வரட்டா மாமே?
ஆளை தாங்க பார்க்க பொறி உண்ட மாதிரி இருப்பான், ஆனால் Comedy பெஸ்ட்டாக பண்ணுவான். நம்மளையா பாருங்க நீங்களே. ஆடா பைத்தியக்காரா, ப்ரப்போஸ் பண்ண முடிவு பண்ணிட்டா ஹோட்டலில் வச்சு ப்ரப்போஸ் பண்ணுங்கடா. அதனால பாத்ரூம் உள்ள இருக்கும்போது சர்ப்ரைஸாக ப்ரப்போஸ் பண்ணுறீங்க. நீ மட்டும் இல்லாமல் உன்னை சுற்றி இருக்கிறலாம் இந்த கண்ட கருமத்தெல்லாம் கேட்க வேண்டியதாக இருக்கேன்.
டேய் மாப்பிள்ளைங்களா, தயவு செஞ்சு பத்திரமா எடுத்துட்டு போங்கடா. என் மாமனார் எனக்கு கொடுத்த சீதனம்டா.
ஐயோ, அட நாசமா போற எடுபட்ட வயலுகளா, சல்லி சல்லியா நொறுக்கிட்டீங்களடா.
என் நண்பனும் கூட ரீல் பண்ணலான்னு பண்ணேங்க. ஸ்டார்டிங்கில் நல்லா பண்ணுறோன்னு இருந்தது. அதுக்கப்புறமேட்டு ஏன்டா இவனு கூட பண்ணணும்னு இருந்ததுங்க. அந்த மாதிரி ஆக்கி விட்டானுங்க. டேய் மாப்பிள்ளை உசரா ஏறா.
ஏண்டா நீ ஏறினாலும் ஏற மாட்டேங்கிற, ஏறினாலும் வாய வைக்கிற, கொஞ்ச நேரம் சும்மா இருடான்னு சொல்லி முடிக்கிறதுக்குள்ள
அடடா, தம்மா போட்டால் தான் தலைவலி போகும். என்ன பத்த மாட்டேங்குது?
இது பத்து தான் பாரு.
ஆ நல்லா பத்து. தம்மா. நானே ஆற்று டென்ஷனில் போயிருக்கேன், முன்னாடி வர போ அப்படிக்கா.
தாத்தா தருகிறது தாத்தா தருகிறது தாத்தா தருகிறது.
ஏன் பக்கி?
சில டைம் நம்ம கேட்காம செய்கிற உதவி கூட உபத்திரமாக போய் முடியுதோ இல்லைங்க, நம்மளுக்கு அசிங்கமாக போய் முடியும். அந்த மாதிரி தலைவன் என்னம்மா அசிங்கப்பட்டிருக்கான் பாருங்க. என்ன அஞ்சு நிமிஷம் நான் டெலிவரி பண்ணல, உன் வேலை போச்சு, என் மண்டை போச்சு. டேய் மாப்பிள்ளை, குறி பார்த்து அடிச்சிருவல. என் குறியை நீ பார்த்தது இல்லையா? இப்போ பாரு. போதும் தம்பி போதும், நான் எக்ஸசைஸ் பண்ணதும் போதும், என் கழுத்து பிடிச்சதும் போதும் எனக்கு. அப்பா நல்லா வேலை, எவனை பார்க்கல, அப்படியே சும்மா ஸ்ட்ரெச் பண்ணுற மாதிரி எஸ் ஆகிட வேண்டியதுதான்.
నీదు మహిమలనునే నాదృతాని.
டேய் மாப்பிள்ளை, ஃபார்ட்டி ஃபைவ் சாப்பிட்டு அல்சாட்டியம் பண்ணாத, கொஞ்ச நேரம் கம்முன்னு இரு. இவன் சொன்னால் கேட்க மாட்டான், இவனுக்கு ட்ரீட்மெண்ட்டை ஸ்டார்ட் பண்ணுற வேண்டியதுதான். ஐயா, நான் தான் என் ஜாதகம் பார்க்க வந்திருக்கேன். என்னோட வாழ்க்கை எப்படி இருக்க நீங்கள் சொல்லுங்க.
நீ எல்லாம் பிறந்ததே ஒரு சாபக்கேடு. முடிஞ்சா இன்னைக்கே போய் செத்துரு, மறுபடியும் பிறந்து வா.
என்ன மாப்பிள்ள, பூசு எல்லாம் பக்காவாக இருக்கா? அதான் செக் பண்ணிட்டு இருக்கேன். டேய் சின்னசாமி, என்னடா பண்ணிட்டு இருக்க? புதுசாக லவ் பேர்ட்ஸ் வாங்கியிருந்தேன்டா, அதனால பக்காவாக மாட்டி விட்டுட்டு இருக்கேன். அப்பனியா?
வரண்டா சின்னசாமி.
சரிடா.
யாரு நாங்கள் கட்டாத கான்ட்ராக்டா? எப்படி சொன்ன டேட்டுக்கு சொன்ன டைமுக்கு பக்காவாக முடிச்சிருவோம். அந்த அளவுக்கு ஸ்ட்ராங்காக கட்டியிருக்கேன். எது இதுயாடா? இல்லை இல்லை, நான் சொல்றதை மட்டும் கேளுங்க. யாரை வேணா நம்பலாங்க, ஆனால் உங்கள் பெஸ்ட் ஃப்ரெண்டை மட்டும் என்னைக்கே நம்பிடாதீங்க. அதுவும் இந்த மாதிரி டாஸ்க் பண்ண வாடான்னு கூப்பிட்டானா போயிடவே போயிடாதீங்க.
மாப்பிள்ள என்ன ட்ரோன்லாம் பக்கவாக தானே ஒர்க் ஆகுது?
மாப்பிள்ள எல்லாமே கரெக்டாக இருக்குது. ஆனால் எனக்கு தான் எப்படி ஆப்ரேட் பண்ணுறதுன்னு தெரில. முதல்ல ஒரு டெஸ்ட்டு வைப்போன்னு வச்சான் பாருங்க டெஸ்ட்டு.
லாரியில ரெட்ட டயர் இருக்கும்ல, அதுக்கு இடையில சுண்டலி மாட்டின மாதிரி ஆயிப்போச்சு என் கதை.
டேய் மாப்பிள்ள, திருடனான்னு முடிவாயிடுச்சு, எதுக்கு வெயிட் பண்ணிக்கிட்டு? கையில் என்ன கிடைக்குது திருடிட்டு போவானே, என்னமா திருடி இருக்கான் பாருங்க.
டேய் மாப்பிள்ள, போட்டை கரைக்குள்ளே ஓட்டுறேன் பாரா, நான் கெத்தாக வரேன் பாடுறான்னு சொன்னாங்க. டேய் மாப்பிள்ள, ஸ்மோக்லாம் எப்படி இருக்குது? கொஞ்சம் முன்னாடி போவோம், நல்லாயிருக்கு. டேய் அலை சீற்றத்தை பார்த்தா மோசமாக இருக்குது, டோரை சாத்துங்க, அதெல்லாம் ஒன்றாவது போடான்னு சொன்னாங்க.
ஹலோ சிஸ்டர், அஞ்சுங்கிற மூணு கடை தான். ஐயோ, இது மூணுங்கிற அஞ்சுங்க. பரவாயில்ல, கூகுள் மேப் போய் சொல்லாங்க, நான் இப்படியே போய்க்கிறேன்.
தாத்தா தருகிறது, தாத்தா தருகிறது, தாத்தா தருகிறது, தாத்தா தருகிறது, தாத்தா தருகிறது, தாத்தா தருகிறது.
இந்த உலகத்திலேயே ரொம்ப உஷாரான ஆள்னா தலைவன் தாங்க. ஏன் அப்படி சொல்கிறேன்னு கேட்குறீங்களா? பேபி என்ன பேபி சாரே வர மாட்டேங்குது. நீ உக்காரு பேபி, நான் அதில் உக்காந்துக்கிறேன்
அப்படின்னு எதுக்கு உக்காந்துருக்கான்னு பார்த்தீங்கன்னு வச்சுங்க, நம்மளால் என்ன பண்ண முடியுமோ அதை மட்டும் பண்ணணும். அதை விட்டுட்டு மற்றவன் பண்ணுறதுலாம் நம்மளால் பண்ண முடியும்னு பண்ணால் என்ன நடக்கும்னா தலைவலி நடந்த மாதிரி தான் நடக்கும்.
இந்த உலகத்திலேயே இந்த மாதிரி ஒரு புத்திசாலி யாராலையும் பார்க்க முடியாதுங்க. ஏன் சொல்கிறேன்னு கேட்குறீங்களா?
నాదృతాని నాదృతాని నీదు మహిమలనునే నాదృతాని నాదృ నాదృతాని నాదృతాని నీదు మహిమలనునే నాదృతాని నాదృ.
ஒரு மனுஷன் எதையாவது பண்ணி முன்னுக்கு வரலாம்னு பார்த்தா கால் வைக்கிற இடமெல்லாம் Kanni Vedi வைக்கிறாங்களே.